நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலில் நிரந்தர பாடகிகளாக 2 பேர், மிஸ்ஸஸ் பானுபிரியா, பானுமதி அவர்களும் ஸ்ரீபிரியா நடராஜன் 2 பேரும் அவ்வப்போது சிறப்பாக பகவானை புகழ்ந்து பாடி வருகிறார்கள். அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். 2 பேருக்கும் ஆளுக்கு ஒரு பரிசு. வாங்க ஸ்ரீபிரியா நடராஜன் வாங்க. பானுமதி வாங்க. பானுமதி ஜெயராம் வாங்க. சந்தோஷம். ஒரு சின்ன அறிவிப்பு. நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலில் நாளுக்கு நாள் பக்தர்கள் நிறைய அதிகப்பட்டுட்டு இருக்காங்க. இட பற்றாக்குறை பெரிய பிரச்சனை. அது சின்ன இடம். இன்னைக்கு கூட கடுமையான மழை. இந்த மழையிலையும் நிறைய பேர் அங்கே உட்கார முடியாமல் நனைஞ்சு கஷ்டப்பட்டாங்க. இது வெயில் இருந்தாலும் பிரச்சனை தான். வெயில் இருந்தாலும் அந்த பக்கம் அங்கே இருக்க முடியல, ரொம்ப துன்பமாக இருக்குது. பாத்ரூம் போனாலும் அங்கே பின்னாடி அங்கே வர போக வேண்டியிருக்கு. ரொம்ப நிறைய பிரச்சனைகள். அதனால் இந்த ஃப்ரண்ட் அவ்வளோத்தையுமே அப்படி கோவில் ஆக்கிடலாம், அங்கேருந்து அங்கே வரைக்கும் பிரம்மாண்டமான கோவில் ஆக்கிடலான்னு ஒரு பணி நடந்துகிட்ருக்கு. ஆமாம், கைத்தட்டினா போதாது, அடுத்து சொல்ல வரதை கேட்கணும். அதனால் இங்கேருந்து பெரிய ஷெட் அங்கே வரைக்கும் வந்துடும். உள்ளே ஒரு டாய்லெட்டு, அப்புறம் கை கழுவுறதுக்கெல்லாம் வாஷ் பேஷன், அது இதெல்லாம். இது இப்போ அங்கே வரைக்கும் வந்தாச்சுன்னா ஒரு 100 பேருக்கு மேலே உட்காரலாம். நிறைய சேர்ஸு, டெஸ்க்கு, சாப்பிட்றதுக்கு சகல வசதிகளும் இங்கேயே வந்துடும். பாத்ரூம், வாஷ் பேஷன்லாம் அதிலே இருக்கிறதுனால எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே குளிக்கிறதுக்கும் வசதியாக செய்து வச்சிருக்கு. வெளியூர்லேருந்து யாராவது பக்தர்கள் வந்தால் கூட குளிக்கிறதுக்கோ பாத்ரூம் பயன்படுத்துறதுக்கோ வசதிகள் ஏற்படுத்தலாம் அப்படின்ட்டு ஒரு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. அது ஒர்க்கு போய் போய் மரங்களெல்லாம் எடுத்து எல்லாம் போகிறதுல இப்போ ஒரு 5 லட்ச ரூபா ப்ராஜெக்ட். அது பெரிய ப்ராஜெக்ட். ஷெட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா பெரிய ஷெட்டாக கேட்டிருக்காப்புல. இதில் பெரும் பங்கு டாக்டர் இன்சி அவங்க ஒரு 2 lakhs அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உங்ககிட்ட வந்து உங்களால் ஏதாவது முடிஞ்சால் பகவானுக்கு இதில் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கேட்கலன்னு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக நீங்கள் கேட்டால் நாங்கள் தந்திருப்போம் அப்படின்னு. அதனால் உங்களால் முடிஞ்சால் எவ்வளோ உண்டோ அதை ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது ஒரு பகவானுக்கு சந்தோஷமாக இருக்கும். வெளியூர்லேருந்து 1-2 பக்தர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், அவங்க முடிஞ்சால் அதான் பண்ணுவாங்க. அதனால் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. உங்களால் முடிஞ்சால் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். சித்திரை 1ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி, சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலில் காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கை நீட்டம் வழங்கப்படும். சென்ற ஆண்டு வாங்கினவங்க எல்லாம் இன்றைக்கி வளமோடு இருக்காங்க, அதனால் கை நீட்டம் வழங்கப்படும். அன்னைக்கு 8 மணிக்கு மேலே வெளியூர்லேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மிகப்பெரிய பெண்கள் அணி வராங்க. அவங்க வந்து திருவாசக முற்றோதல் பாடுறாங்க. அன்னைக்கு காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, ரொம்ப பிரம்மாண்டமாக அவங்க திருவாசக முற்றோதல் பாடுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது சித்திரை 1ஆம் தேதி. அதனால் அதுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறதுல பெரிய ப்ராஜெக்ட். இங்கே தளம் போடணும், இந்த தளம்லாம் உடஞ்சி போச்சு, எல்லாம் புதுசாக போடணும், நிறைய வேலைகள் இருக்குது. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் இனி அப்புறம் பார்க்கப்போ பிரம்மாண்டமாக இருக்கும். அங்கேருந்து பார்க்குறப்போ சரி, இங்கேயும் சரி, எல்லோரும் உட்கார்றதுக்கெல்லாம் வசதியாக ரொம்ப பிரம்மாண்டமாக பிளான் இருக்குது. முடிஞ்சால் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பகவானுக்கு வந்து பணி செய்தாலும் போதும். சித்திரை 1ஆம் தேதி இந்த சிறப்பான நிகழ்ச்சிகள் இருக்குது, அதுக்கு தயார் செய்துக்கோங்க. இந்த புது புத்தகம் உங்களுக்கு பரிசாக தந்திருக்கிறது ரொம்ப அழகான பாடல்கள், நம்முடைய ஆசிரம பாடல்கள்லாம் இதில் இருக்குது. நீங்கள் அந்த பாடல்களை கேட்டு பிளான் பண்ணி அடுத்த நல்ல பாடல்கள் பாட முடியும். ஒன்று. அடுத்து நாளைக்கு ராம நவமி சாயங்காலம் 5 மணிக்கு வந்தீங்கன்னா ராமனை பற்றி நிறைய பாடல்கள் பாடி பூஜை பண்ணலாம். இதோட சிறந்த பாக்கியம் வேற எப்பவும் கிடைக்காது, ராமநவமிக்கு ராமனை பற்றி பாடுவது. அடுத்தது அடுத்த வாரம் சனிக்கிழமை பௌர்ணமி பூஜை. பௌர்ணமி பூஜைக்கு பக்கா பிளானோட வாங்க. பௌர்ணமி பூஜை அடுத்த சனிக்கிழமை வருது. நடுவில் நாளை செவ்வாய்க்கிழமை வழக்கம் போல் நமக்கு என்ன வருது? செவ்வாய்க்கிழமை ஏகாதசி வருது. அன்னைக்கும் எப்பவும் போல் அடியேன் வந்து விரதம், ஏகாதசி விரதம். வெளியூரில் உள்ள ஒரு பக்தர் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வச்சிருக்காரு, எனக்கு எப்படியாவது ஜெயிச்சு கொடுக்கணும் சுவாமி அப்படின்னு. அதனால் இந்த ஏகாதசி விரதத்தில் அவருக்காக பிரார்த்திச்சு அதை செய்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி விசேஷங்கள் இருக்குது. ஏகாதசி அன்னைக்கும் முடிஞ்சால் நீங்கள் சாயங்காலம் வரலாம். வந்தால் ஒரு துளசியால் வச்சு பகவானுக்கு ஒரு பாத பூஜை காயினால் பண்ண முடியும். முடிஞ்சால் வாங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவும் கம்பல்சரி கிடையாது, எதுவும் கம்பல்ஷன் கிடையாது. If you are இன்ட்ரெஸ்டட்னா please come, otherwise no problem. எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது, அறிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை, அவ்வளோதான். சரிதானே? பகவானுடைய பாதம் வைக்கிறதுக்காக அந்த மெத்தை வந்துருச்சு. அந்த மெத்தையை வச்சு இன்னைக்கு பகவானுடைய 2 திருப்பாதங்களும் அந்த அழகான பெட்டியில் வைத்து பாதுகாக்கப்படும். இனிமேல் திறந்து தூசில் இருக்காது. இந்த சிறப்பான பணிகளை திரு மதிவாணன் ரொம்ப அக்கறையோடு செய்துட்டு இருக்கார். கொஞ்ச நாளாக 2 பெட்டிகள் வட இந்தியாவிலேருந்து செய்து வந்தது. நல்ல ஒரு மரத்தில், அதுக்கு மேலே ஒரு பாலிஷு, அதுக்கப்புறம் அந்த இது மெத்தை எல்லாமே அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அன்னாருடைய குடும்பம் வாழ்வாங்க வாழ வேண்டும், எல்லா வளமும் நலமும் பெற்று. போல இந்த திருப்பணிக்கும் அவர் ரொம்ப உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால் இந்த பணிகள்லாம் இருக்குது. அப்போ நாளைக்கு ராமநவமி, நாளை மற்ற நாள் செவ்வாய்க்கிழமை வந்து ஏகாதசி, வரக்கூடிய அடுத்த சனிக்கிழமை வந்து பௌர்ணமி. அதனால் எல்லாரும் இதுக்கு பிளான் பண்ணி வாங்க. முடிந்த அளவு கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிதானா? அடுத்தது நம்ம வந்து போற்றி பாடலுக்கு போயிடலாம். yogiramsuratkumar, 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 ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.